இன்று சிவகங்கையை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு.R.ஜெயக்குமார், திருமதி ஜெ.சுவேதா அவர்களின் இரண்டாம் ஆண்டு திருமண நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். தம்பதியர் திரு.R.ஜெயக்குமார், திருமதி ஜெ.சுவேதா அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது குடும்பத்தோடு நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்மா. நீங்கள் எந்த இதுவும் நோவு நொடி வரக்கூடாது. உங்கள் குடும்பம் ப நல்லா இருக்கணும், எல்லோரும் சுகமாக இருக்கணும். நன்றி.
குமார் சுவேதா இவர்களின் திருமண நாளை முன்னிட்டு எங்களுக்கு ஆகாரம் கொடுத்த உங்களுடைய அன்பான குணத்திற்கு மிக்க நன்றி. நாங்கள் இவ்விடத்தில் உள்ள முதியோர்கள் அனைவரும் உங்களை உங்களுடைய திருமண நாளை வாழ்க வாழ்கவென வாழ்த்துகிறோம். நீங்கள் நல்லதொரு குழந்தைகளை பெற்று நல்ல நிலையில் வர நாங்கள் தேவனோடு மன்றாடுகிறோம். நீங்கள் வாழணும், வாழ்க வாழ்கவென வாழ்த்துகிறோம்.
இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இரண்டாம் ஆண்டு திருமண நாள் கொண்டாடும் திரு.ஜெயக்குமார், திருமதி ஜெ.சுவேதா அவர்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சிதளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.